ஏன்டி அங்க ஒரு கூப்பிட்டு நீ அப்புறம் கண்ணா ஏ வேடிக்கை பார்க்கறியா?
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறோன்னா ராமேஸ்வரத்துக்கு தான் போகிறோமா. அது என்னமோ தெரியலங்க, நம்ம ஏதாவது ஒரு பிளான் போட்டால் அதுக்கு ஒரு எண்டு கார்டு போடுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுங்க, நடத்திடுறாங்க. என்ன பண்ணுறது, அதெல்லாம் சால்வ் பண்ணி ஒரு வழி எல்லாரையும் அள்ளி போட்டு கிளம்பியாச்சுங்க ஜாலியாக. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னலோரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே வருவோம்ல, அது ரொம்ப பிடிக்குமா. அதே மாதிரி நான் இன்றைக்கி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். அஃப்ராவும் என்னைய மாதிரியே தாங்க.
நான் மச்சிக்கிட்ட மலையாளம் பேசுடா.
குறைச்சறியும்.
அவளை குறைச்சு குறைச்சு பேசு, குறைச்சு பேசு.
இன்றைக்கி நம்ம பிளான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்படியே பாம்பன் பாலம் பக்கமாக போய் அப்படியே தனுஷ்கோடிக்கு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு மறுபடியும் ரிட்டன் அப்படியே வந்துட்டு அப்துல் கலாம் சமாதியை நல்லா சுற்றி பார்த்துட்டு கடைசியாக அரியமான் பீச் போயிட்டு நல்லா குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தாங்க நம்ம பிளானு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாங்கள் எங்கே போனோம்னா பாம்பன் பாலம் தான் போனோமா. அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்கவே இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பிள்ளைங்களா இருக்குங்களா, அது எப்போ எங்கிட்டு ஓடுனே சொல்லவே முடியாது. நமக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம்ல, எல்லாம் சின்ன பிள்ளைங்க. அதனால தான் நாங்கள் இறங்காமல் அப்படியே வண்டியிலே இருந்து பார்த்தோமா. நமக்கும் கொஞ்சம் தண்ணினா கொஞ்சம் பயந்தாங்க. மேலே இருந்து பஸ்ஸில் இருந்து பார்க்கும்போதே அவ்வளோ பயமாக இருந்துச்சு. கொஞ்சம் பாலத்துல இருந்து பார்க்கும்போது நமக்கும் கொஞ்சம் கால் நடுங்க தான் செய்யுது. சரின்னு சொல்லிட்டு அழகாக இருந்துச்சு, அதை பார்த்துட்டே அப்படியே போயிட்டு இருந்தோங்க.
இந்த பக்கத்துல கணக்கு கப்பல்
இதுதான் இப்ப கட்டுறாங்க போலடி.
ம்
ஆழமாலாம் இருக்காது மச்சான், கீழே ஆழமா தானே இருக்கும்.
கப்பல் போற அளவுக்கு ஆள் இருக்கும்.
கப்பல் போறதுனால இந்த மீன் தான்.
ம்
இது பழசு.
பழசுல அதான் கட்டுறது இங்க
ம்
என்ன முடிக்கல ஆரம்பிக்கல மேல முடிக்கல. அப்புறம் கண்ணா
எந்திரிச்சு போனீங்களா அப்ப திரும்பிட்டீங்க.
நெக்ஸ்ட் நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா தனுஷ்கோடிக்கு தான் போயிட்டு இருக்கோம். இங்கே நிறைய ராமர் கோயில் இருக்கா, அதையும் அப்படியே பார்த்துட்டே நம்ம வந்து தனுஷ்கோடி பக்கமாக வண்டியை விட்டாச்சுங்க.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.
சுற்றுச்சூழல் பாது.
ஒரு வழியாக தனுஷ்கோடிக்கும் வந்து சேர்ந்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக காற்று அடிச்சிச்சு.
தெரியுங்க.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே என்னம்மா வேலை நீங்கள் கேட்கலாம். இங்கே முக்கியமான வேலை இருக்குங்க. நம்மளும் தனுஷ்கோடிக்கு வந்திருக்கோம்னு தெரியணும்ல, ஹிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம்ல. அதுக்காக நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். ஃபோட்டோ எடுக்க நமக்கு சொல்லவா வேணும்?
காலையில சாப்பிட சாப்பிட யாரு? அதெல்லாம் அங்கெல்லாம் சகஜம்.
ஒருத்தரை விடாமல் எல்லாரையும் ஃபோட்டோவில் கவர் பண்ணி எடுத்து முடிச்சாச்சுங்க. ஒரு வழியாக ஃபோட்டோ செக்ஷனையும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா கடைசியில் கடலோட எண்டிங்காக. சரி நம்மளும் ஒரு எண்டிங்கை போட்டுட்டு கிளம்பியாச்சு அப்துல் கலாம் சமாதியை பார்க்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபோன் அலோட் கிடையாது. அச்சோச்சோன்னு ஆயிடுச்சுங்க. சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நல்லா சுற்றி பார்த்தாச்சுங்க. நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்கன்னா அப்துல் கலாம் சமாதி கண்டிப்பாக பாருங்கள், சூப்பரான பிளேஸுங்க. மறுபடியும் பார்த்தா பாம்பன் பாலம் பக்கமும் வந்தாங்க. என்னடா நம்மளை வீட்டுக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்களான்னு பார்த்தா இந்த வழியாக தான் போகணுமா அரியமான் பீச்சுக்கு. சரி விடுங்கடா வண்டியை போய் குளிப்போம் இன்னைக்காச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. அது என்னமோ தண்ணியை தூரமாக இருந்து பார்க்கும்போது பயமாக இல்லைங்க, ஆனால் கொஞ்சம் கிட்டத்தில் இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதுவும் இவ்வளோ தண்ணி பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அரியமான் பீச்சையும் நம்ம ரீச் பண்ணியாச்சு. இதுக்கு குஷி பீச்சுன்னு பேர் இருக்கான். ஒரு பீச்சுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. ரெண்டுமே ஒரே பீச் தானா. சரி ஒருத்தருக்கு ரெண்டு பேர் வைப்பாங்களா, அந்த மாதிரி இதுக்கும் ரெண்டு பேர் வச்சுருப்பாங்க போல்.
பண்ண முடியாதுல்ல. அதே மாதிரி தண்ணியை பார்த்தா என்னால கண்ட்ரோல்.
கடைசியில் நம்ம அரியமான் பீச்சுக்கும் வந்தாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நம்மலாம் பார்க்கல, ஆனால் சொல்கிறாங்கங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டென்ட் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்களா, நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்க போல.
யாஸ்கா மச்சான் எங்க?
என்னது
அசி மச்சான் எங்க?
என்னடா இது, நம்ம பீச்சுக்கு தானே வந்திருக்கோம், ஆனால் ஒரு அலை கூட இல்லைங்க இந்த பீச்சில். இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு அலையுமே இல்லைங்க. ரொம்ப சாஃப்டான பீச்சாக இருக்கும் போல். சரி நம்மள மாதிரி சாஃப்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு தண்ணிக்குள்ளே. எல்லாரும் பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கியாச்சு. எல்லாரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த பீச்சில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா கொஞ்சம் ஆழமே இல்லாமல் இருக்கா, ஆனால் பிள்ளைங்கெல்லாம் நல்லா சேஃப்டியாக குளிச்சுட்டு இருந்தாங்க, ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்கங்க. ஆனால் தண்ணிக்கு கொஞ்சம் இச்சிங்காக இருந்துச்சு. தண்ணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி அரிச்சிட்டே இருந்துச்சு. அதில் ஏதோ ஃபிஷ்ஷு கிடக்கான். சரி அதுக்கு என்ன பிரச்சனையோ, நம்மளை கடிச்சிட்டு இருக்கு போல இருக்குது. சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு
பாப்பல இது பாப்பல நீச்சல் அடி வந்து.
பல வித்தைகளை தெரிஞ்சவங்களாம் அவங்களுக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. நமக்கு தான் ஒரு வித்தையுமே தெரியாதே, நம்ம ஒரு ஓரமாக நின்று குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் நம்மளோட ட்ராவல் வீடியோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.